அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவர் இயேசுவின் திருப்பெயரால் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவருடைய கிருபையினாலே ஒரு புதிய ஆண்டிற்குள்ளாக நாம் அடியெடுத்து வைக்கப் போகிறோம். இந்த புதிய ஆண்டை நமக்கு தருகிற ஆண்டவருக்கு முதலாவது நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் துதிகளையும் நாம் படைப்போம். நானும் கூட இந்த புதிய ஆண்டை துவங்குகின்ற இந்த நிலையிலே உங்கள் அனைவருக்கும் எங்களது புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் வழங்குகின்றேன். இன்றைக்கு நான் கொடுக்கின்ற இந்த செய்தியை நீங்கள் கேளுங்கள். கேட்டு அதை மற்றவர்களுக்கு அனுப்பி அவர்களும் கேட்கும்படியாக நீங்கள் உதவி செய்யும்படியாக அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். புதிய ஆண்டு. இன்றைக்கு நான் கொடுக்கின்ற தலைப்பு புத்தாண்டில் புதுமைகள், Newness in the New Year. இந்த தலைப்பில் நான் மூன்று சிறு தலைப்புகளை சொல்லி இந்த செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல் தலைப்பு புதுமையான வார்த்தை, நியூனஸ் இன் வேர்டு. ரெண்டாவது தலைப்பு புதுமையான வழக்கம், நியூனஸ் இன் ஹேபிட். மூன்றாவது தலைப்பு புதுமையான வாழ்க்கை, நியூனஸ் இன் லைஃப். புதுமையான வார்த்தை, புதுமையான வழக்கம், புதுமையான வாழ்க்கை. முதல் தலைப்பாக நான் சொன்னேன் புதுமையான வார்த்தை, நியூனஸ் இன் வேர்டு. நம்முடைய உடலை நாம் நோக்கி பார்ப்போம் என்றால் நம்முடைய வாய், நாக்கு எப்போதும் ஈரமாக இருக்கும். ஏனென்றால் நாம் பேசுகின்ற அந்த வார்த்தைகள் அதை கேட்கிறவருடைய உள்ளத்தில் குளிர்ச்சியை ஏற்படுத்தி, மகிழ்ச்சியை ஏற்படுத்தி, அவர்களை மன ஆறுதலோடு கேட்கும்படியாக வாழும்படியாக செய்ய வேண்டும். ஆகையினாலே தான் நம்முடைய வாய், நாக்கு எப்போதும் ஈரமாக இருக்கிறது. ஈரமான வார்த்தைகளை நாம் பேச வேண்டும். சாக்ரடீஸ் சொல்லும்போது நாம் பேசுவதற்கு முன்னதாக என்ன வார்த்தையை பேசப் போகிறோம் என்பதை சல்லடையிலே போட்டு சலித்து தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுவிட்டு தேவையான வார்த்தைகளை, மற்றவர்களை பாதிக்காத வார்த்தைகளை மட்டுமே பேச வேண்டும் என்று சொல்லி ஆலோசனை சொல்லுகிறார்.
ஆங்கிலத்திலேயும் கூட ஒரு பழமொழியை நாம் கேட்டிருப்போம், "Think twice before you leap." அதாவது நீங்கள் குதிப்பதற்கு முன்னதாக அல்லது எதையும் செய்வதற்கு முன்னதாக ரெண்டு முறை யோசியுங்கள். அதே இன்றைக்கு நான் சொல்லுகின்றேன், let us think twice before we speak. நாம் பேசுவதற்கு முன்னதாக இந்த வார்த்தையை நாம் பேசலாமா? இந்த வார்த்தையை நாம் பேசினால் அதை கேட்கிறவருக்கு அது பயனுள்ளதாக இருக்குமா? பாதிக்காமல் இருக்குமா? அவரை மகிழ்ச்சிப்படுத்துமா என்று நாம் ஆராய்ந்து பேச வேண்டும். புதிய ஆண்டை ஆண்டவருடைய கிருபையினாலே பெற்றிருக்கிறோம். இந்த புதிய ஆண்டை நாம் துவங்குவதற்கு முன்னதாக, புதிய ஆண்டிற்குள் அடியெடுத்து நாம் வைப்பதற்கு முன்னதாக ஒரு தீர்மானத்தை எடுப்போம். இந்த புதிய ஆண்டில் நான் இதுவரை பேசின அந்த பழைய விதமான வார்த்தைகளையெல்லாம் விட்டுவிட்டு புதுமையான வார்த்தைகளை பேசப் போகிறேன். மற்றவர்களை பாதிக்காத, மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்துகின்ற, மற்றவருடைய இதயங்களை ஈரமாக்குகின்ற அப்படிப்பட்ட நல்ல வார்த்தைகளை மட்டுமே நான் பேசப்போகிறேன் என்று சொல்லி நாம் தீர்மானம் எடுத்து இந்த புதிய ஆண்டை துவங்குவோம். இந்த புதிய ஆண்டிலே நீங்களும் நானும் பேசப்போகிற வார்த்தைகள் அது புதுமையாக இருக்கட்டும். அது அடுத்தவரை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடியதாக இருக்கட்டும். நம்முடைய வார்த்தைகள் அடுத்தவருக்கு மிகுந்த உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கட்டும். எனவே நீங்களும் நானும் இந்த புதிய ஆண்டிலே ஈரமான வார்த்தைகளை பேசுவோம். அப்படி பேசி இந்த புதிய ஆண்டில் நீங்களும் நானும் புதிய வார்த்தைகளை பேசுகின்ற புதிய மனிதரான புதிய மனுஷியாக இந்த புதிய ஆண்டிலே வாழ்ந்து காட்டுவோம். முயற்சி செய்வோம். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். ரெண்டாவது தலைப்பாக நான் சொன்னேன், புதுமையான வழக்கம், நியூனஸ் இன் ஹேபிட். நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்போதும் புதுமையை செய்கிறோம், புதுமையை விரும்புவோம். நம்முடைய ஆண்டவர் இயேசுவும் கூட புதுமையை விரும்பி அவர் பல இடங்களிலே இந்த புதுமையை பற்றி பேசியிருக்கிறார். நான் குறிப்பாக நேரத்தை கருதி ஒரே ஒரு வசனத்தை உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன். திருமறையினுடைய கடைசி புத்தகமாக இருக்கின்ற வெளிப்படுத்தின விசேஷம், ரெவலேஷன் என்ற புத்தகத்தில் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் நம்முடைய அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இதோ எல்லாவற்றையும் நான் புதுமையாக்குகிறேன்.
அருமையான சகோதர சகோதரிகளே, அந்த ஆண்டவரை தான் நாம் ஆராதிக்கின்றோம். எல்லாவற்றையும் புதுமையாக காண விரும்புகின்ற ஆண்டவரை நாம் ஆராதிக்கின்றோம். எனவே அப்படிப்பட்ட ஆண்டவரை ஆராதிக்கின்ற நீங்களும் நானும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை நாம் சந்தோஷப்படுத்தக்கூடிய மக்களாக புதுமையாக நம்முடைய பழக்க வழக்கங்களை நாம் ஆக்கிக்கொள்வோம். ஒவ்வொரு நாளும் நாம் புது காரியங்களை செய்கிறோம். எடுத்துக்காட்டாக ஓரிரு காரியங்களை பகிர்ந்து கொள்கிறேன். நேற்றைக்கு அந்த சாப்பிட்ட அதே உணவை இன்றைக்கு சாப்பிட மாட்டோம். அதாவது நேற்றைக்கு ஒரு விதமாக உணவு இருந்திருக்கலாம், நேற்றைக்கு ஒரு வேளை மரக்கறி உணவாக இருக்கலாம், இன்றைக்கு அது மாமிச உணவாக இருக்கலாம். வித்தியாசம் வித்தியாசமாக சாப்பிட விரும்புவோம். புதிதாக புதிதாக அந்த உணவை தயாரித்து சாப்பிடுவோம். அப்போதுதான் நமக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். அதே போன்று நாம் உடுத்துகின்றோம். நேற்று உடுத்தின உடையை இன்றைக்கு உடுத்த மாட்டோம், இன்றைக்கு உடுத்துகின்றதை நாளைக்கு உடுத்த மாட்டோம். ஒவ்வொரு நாளும் புதுவிதமான உடைகளை நாம் உடுத்திக் கொண்டே இருக்கிறோம். எனவே உணவிலே நாம் புதுமையை விரும்புகிறோம், உடையிலே புதுமையை விரும்புகிறோம். அதே போன்று நம்முடைய பழக்க வழக்கங்களிலேயும் கூட நாம் புதுமையை நாம் அங்கீகரிப்பது நல்லது. நம்முடைய பழக்க வழக்கங்கள் புதுமையாக இருக்க வேண்டாம். நம்முடைய வேத புத்தகத்தை நாம் படிக்கும்போது பழக்க வழக்கங்களிலே புதுமைகளை உண்டாக்கின பலர் இருக்கிறார்கள். நான் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் சகேயு, லூக்கா 19ஆம் அதிகாரத்திலே அவரை பற்றி படிக்கின்றோம். ஆண்டவர் இயேசுவை சந்திப்பதற்கு முன்னதாக அவர் மற்றவரிடத்தில் பணத்தை வரியாக வாங்கி கொண்டிருந்தார். அவருடைய கை வாங்குகின்ற ஒரு கரமாக இருந்தது. ஆனால் ஆண்டவர் இயேசுவை சந்தித்த பின்னதாக அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பழக்க வழக்கத்தில் இருக்கக்கூடிய மாற்றத்தை பாருங்கள். நான் கொடுக்கிறேன், ஏழைகளுக்கு என் சொத்தில் பாதியை கொடுக்கிறேன். கொடுக்கும் கரமாக, இதுவரைக்கும் வாங்கின கரம் இப்போது கொடுக்கின்ற கரமாக அது மாறுகிறது. யாரிடமாவது நான் வித்தியாசமான முறையிலே வாங்கியிருந்தால் நான் நான்கத்தனையாய் கொடுக்கிறேன். இங்கே நான் சொல்ல விரும்புவது, சகேயுடைய அந்த வாழ்க்கையில அந்த பழக்க வழக்கத்திலே ஒரு மாற்றம் இருந்தது, ஒரு புதுமை இருந்தது.
இதுவரைக்கும் வாங்கின அந்த சகேயு இப்போது கொடுக்கிற சகேயுவாக அவருடைய பழக்க வழக்கத்திலே அந்த புதுமையை அவர் ஏற்றுக்கொண்டு அப்படியாக செய்தார். எனவே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட எத்தனையோ விதமான பழக்க வழக்கங்கள் நமக்கு உண்டு. இந்த புதிய ஆண்டில் அடியெடுத்து வைக்கிற நீங்களும் நானும் கூட புதிய பழக்கத்தை நாம் விரும்பி அந்த புதிய பழக்கத்தை ஏற்றுக்கொண்டு அந்த புதிய பழக்க வழக்கங்களோடு வாழ்கிற ஒரு மகனாக மகளாக நாம் வாழ்வோம். ஏனென்றால் நான் ஆரம்பத்திலே சொன்னவனுமாக ஆண்டவர் புதுமையை விரும்புகிறார். அப்படி புதுமையை விரும்பும்போது நம்மிடத்திலேயும் ஆண்டவர் புதுமையை எதிர்பார்க்கிறார். நம்முடைய வார்த்தைகள் புதுமையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதே போன்று நம்முடைய வழக்க பழக்கங்கள், நம்முடைய ஹேபிட் அது புதுமையாக இருக்க வேண்டும். அதை குறித்து நாம் சிந்திப்போம். இந்த புதிய ஆண்டை நாம் துவங்குவதற்கு முன்னதாக நம்முடைய பழக்க வழக்கங்கள் என்ன, எந்த பழக்க வழக்கங்களிலே நாம் புதுமையை புகுத்தலாம், எந்த பழைய பழக்க வழக்கங்களை நாம் விட்டுவிடலாம் என்று யோசித்து தீர்மானம் எடுத்து இந்த புதிய ஆண்டிற்குள்ளாக புதிய பழக்க வழக்கங்களோடு வாழப்போகிற பிள்ளைகளாக இந்த ஆண்டை நாம் துவங்குவோம். அப்படி துவங்கும் போது உண்மையாகவே புதுமையை விரும்புகிற ஆண்டவர் இயேசு மிகவும் மகிழ்ச்சி அடைவார். ஏனென்றால் அவர்தான் புதிய ஆண்டை கொடுக்கிறார். இந்த புதிய ஆண்டை கொடுத்து விட்டு பார்க்கிறார், நம்மை பார்க்கிறார். புதிய ஆண்டை பெற்ற இந்த என்னுடைய பிள்ளைகள் நான் விரும்புகின்ற இந்த புதுமையை அவருடைய வாயின் வார்த்தைகளிலே செய்கிறார்களா, வாழும் அந்த வழக்க பழக்கங்களிலே செய்கிறார்களா என்று சொல்லி ஆண்டவர் நம்மை பார்க்கிறார். சங்கீதக்காரர் சொல்லும்போது, இதோ இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதுமில்லை தூங்குவதுமில்லை. நம்முடைய கடவுள் அவருடைய கண் எப்போதும் நம்மை கண்ணோக்கி கொண்டே இருக்கிறது, பார்த்து கொண்டே இருக்கிறது. எனவே நீங்களும் நானும் புதிய ஆண்டிற்குள்ளாக புதிய பழக்க வழக்கங்களை ஏற்றுக்கொண்டு நாம் வாழ ஆரம்பிக்கும் போது நம்மை பார்க்கிற ஆண்டவர், நமக்கு புதிய ஆண்டை கொடுத்து ஆசீர்வதித்த ஆண்டவர் மிகவும் மகிழ்ச்சி அடைவார். நாமும் மகிழ்ச்சி அடைவோம். நாம் வாழ்கின்ற நம்முடைய சுற்றத்தார், நம்முடைய இல்லத்தார் எல்லாரும் கூட இந்த புதிய பழக்க வழக்கங்களால் மிகுந்த மகிழ்ச்சியையும் திருப்தியையும் பெற்றுக்கொள்வார்கள். எனவே இந்த புதிய ஆண்டிலே புதுமையை, புதிய பழக்க வழக்கங்களை நாம் சிந்தித்து அதை ஏற்றுக்கொண்டு அப்படியாக புதிய மனிதராக வாழ்வோம். நான் மூன்றாவதாக சொன்னேன், புதுமையான வாழ்க்கை.
ஒரு எடுத்துக்காட்டை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எந்த ஒரு பொருளும் வளர்ச்சி அடையும் போது அந்த வளர்ச்சியில் ஒரு புதுமை வந்து கொண்டே இருக்கும். எடுத்துக்காட்டாக மாங்காய், மாங்கனி, நாம் எல்லோரும் பார்த்த ஒன்று, ஒரு பொருள். அந்த மாங்காய் பிஞ்சாக இருக்கும்போது அதனுடைய ருசி துவர்க்கும். அது பெரிய காயாக கொஞ்சம் வளரும்போது நாம் செங்காய் என்று சொல்வோம். செங்காயாக இருக்கும்போது அது கொஞ்சம் புளிக்கும், கொஞ்சம் இனிப்பதை போல இருக்கும். ஆனால் அதுவே கனியாக ஆகும்போது முழுவதுமாய் இனிக்கின்ற கனியாக, ருசியுள்ள ஒரு கனியாக அது ஆகும். இங்கே நான் சொல்ல விரும்புவது, அந்த மாங்காயில் ஏற்படுகின்ற அந்த வளர்ச்சி, பிஞ்சாக இருந்தபோது அது துவர்த்தது, காயாக இருந்தபோது அது புளித்தது, கனியாக ஆன போது அது இனித்தது. இங்கே ஒவ்வொரு நிலையிலேயும் வளர்ச்சியை காண்கின்ற அந்த மாங்காய் தன்னுடைய அந்த வளர்ச்சியோடு கூட தன்னுடைய சுவையிலே மாற்றத்தை ஏற்படுத்தி ஒரு புதுமையை செய்கிறது. நீங்களும் நானும் அறியாத ஒன்று, ஆனால் மாங்காய்க்குள்ளே நடக்கின்ற அந்த புதுமையை பாருங்கள். ஒரு மாங்காய் அது காய்க்கும் போது ஆரம்பத்தில் இருந்த சுவையோடு அந்த தோற்போடு அது இருப்பதே இல்லை. மாற்றங்கள் வருகிறது, புதுமைகள் வருகின்றன. அதே போன்று நீங்களும் நானும் இந்த வாழ்க்கையிலே வாழும்போது வளர வளர நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு இருக்கக்கூடிய அந்த குணங்கள் அது புதுமையாக வேண்டும், புதுமையாக வேண்டும். அப்படி புதுமையாக ஆகும்போது அது நமக்கும் நல்லது, அது அடுத்தவருக்கும் நல்லது. யோசித்து பார்ப்போம். ஒரு மாங்காய் வளர்ந்தும் கூட துவர்ப்பாகவே இருந்தால் யாராவது விரும்புவோமா? விரும்ப மாட்டோம். அது நன்றாக வளர்ந்த பின் அது கனியாக வேண்டும், அப்போதுதான் எல்லோரும் விரும்புவோம். அதே போன்று நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய குணங்களிலே புதுமையை நாம் கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வரும்போது நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாக இனிக்கும் ஒரு மாங்காயைப் போல எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, எல்லோராலும் பாராட்டப்படக்கூடிய ஒரு அருமையான புதிய வாழ்க்கையாக அது அமையும். அதைவிட நான் ஆரம்பத்திலே சொன்னவனமாக, இதோ எல்லாவற்றையும் நான் புதிதாக்குகிறேன் என்று சொல்லி சொன்னாரே நம்முடைய அருமை ஆண்டவர், அவர் நம்முடைய வாழ்க்கையிலே புதுமைகள் ஏற்படும் போது, நம்முடைய குணங்களிலே புதுமை ஏற்படும் போது நிச்சயமாக நம்மை குறித்து அவர் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார். வாழ்க்கை புதுமையாக வேண்டும். நம்முடைய வேத புத்தகத்திலே நான் ஓரிரு நிகழ்வை மட்டும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். சமாரிய பெண்ணுடைய வாழ்க்கையை யோவான் 4ஆம் அதிகாரத்திலே படிக்கின்றோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், அந்த சகோதரி வாழ்க்கையிலே வழுக்கி விழுந்த ஒழுக்கமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர். 6 பேரோடு வாழ்ந்தார். ஆனால் 6 பேரும் அவருடைய கணவர் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் மிக வெளிப்படையாக அவர் சொன்னார். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த, பாவ வாழ்க்கையை வாழ்ந்த அவர் அவருடைய வாழ்க்கையை இயேசுவை சந்தித்த பின்னதாக மாற்றிக்கொள்கிறார். 6 ஆண்களோடு வாழ்ந்த அவர் 7வது ஒரு ஆணோடும் வாழ்ந்தார் என்று சொல்லி நாம் படிப்பதே இல்லை. அந்த 6 ஆண்களோடு வாழ்ந்த வாழ்க்கை, அந்த தீய வாழ்க்கை, அந்த பாவ வாழ்க்கைக்கு ஒரு குட் பை சொல்லிவிட்டு, ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு, ஒரு புதிய வாழ்க்கையை, புதிய ஆரம்பத்தை ஆண்டவருக்காக பேசுகின்ற, ஆண்டவருக்காக உழைக்கின்ற அப்படிப்பட்ட அருமையான உயர்ந்த ஒரு வாழ்க்கையை அவர் தெரிவு செய்தார். அதே போன்று கெட்ட குமாரனுடைய வாழ்க்கையை நாம் லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் படிக்கின்றோம். அங்கே அந்த கெட்ட குமாரன் தன்னுடைய தந்தையை விட்டு தூரமான இடத்திற்கு போய் தீமையான வழியிலே எல்லாவற்றையும் செலவு செய்தான். உண்பதற்கு ஒன்றுமில்லை. அப்போது அவனை வேலைக்கு சேர்த்து கொள்ளவும் யாரும் இல்லை. கடைசியிலே பன்றி மேய்க்கக்கூடிய தொழிலுக்கு போகிறான். அப்படி மேய்த்து கொண்டிருக்கிற அவனுக்கு பன்றிகள் தின்னக்கூடிய அந்த தவிடு கிடைக்குமா என்று ஆசைப்படுகிறான். அதையும் கூட யாரும் அவனுக்கு கொடுக்கவில்லை என்று சொல்லி படிக்கின்றான். இங்கே இப்படிப்பட்ட ஒரு அவலமான ஒரு நிலை, அவலமான ஒரு வாழ்க்கை, அவனுக்குள்ளாக ஒரு தீர்மானம் எடுக்கிறான்.
நான் என் தகப்பனிடத்திற்கு போய், தகப்பனே, நான் பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமாகவும் பாவம் செய்தேன் என்று சொல்லி நான் மன்னிப்பு கேட்பேன். இனிமேல் நீங்கள் என்னை உங்களுடைய மகனாக அல்ல, உங்களுடைய வீட்டிலே வேலை செய்கின்ற பணியாளர்களிலே நானும் ஒருவனாக என்னை பணியாளராக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி கேட்பேன் என்ற ஒரு தீர்மானத்தோடு ஒரு புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மகனாக வருகிறான். அப்படி வரும்போது அவனுக்கு கிடைக்கின்ற அந்த பரிசுகளை எல்லாம் பாருங்கள். அவன் வந்து சேரட்டும் என்று கூட தந்தை காத்திருக்கவில்லை. தந்தை ஓடி வந்து அவன் கழுத்தை கட்டி பிடித்து முத்தமிட்டு தன்னுடைய வேலையாளுக்கு சொல்கிறார், நீங்கள் உடனடியாக என் மகனுக்கு பாதரட்சை, புது பாதரட்சைகளை, புதிய ஆடைகளை, புதிய அணிகலன்களை நீங்கள் கொண்டு வாருங்கள், கொழுத்த கன்றை அடித்து விருந்து செய்யுங்கள் என்று சொல்லி அங்கே அந்த புதுமையோடு புதுமையான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற அப்படிப்பட்ட தீர்மானத்தோடு அந்த அவனுக்கு இந்த புதிய விதமான ஆசிகள் பரிசுகள் கிடைத்தது. எனவே நீங்களும் நானும் கூட இந்த புதிய ஆண்டில் ஒரு புதிய வாழ்க்கையை நாம் ஆரம்பிப்போம் என்றார். பழைய வாழ்க்கைக்கு ஒரு குட் பை, பழைய வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி நாம் கொடுத்துவிட்டு இந்த புதிய ஆண்டிலே புதிய வாழ்க்கையை ஆரம்பித்து புதிய வாழ்க்கையை வாழ்கின்ற மனிதராக நாம் வாழும்போது அது ஆண்டவர் விருப்பப்படுகின்ற ஒரு வாழ்க்கை. அப்படி விருப்பப்படுகின்ற ஆண்டவர் நம்மை ஆசீர்வாதங்களால் நிரப்புவார். புதிய ஆண்டை தருகிற ஆண்டவர் அவருக்கு விருப்பமான ஒரு வாழ்க்கையை நாம் வாழும்போது, புதிய வாழ்க்கையை வாழும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் இந்த புதிய ஆண்டில் பல பல புதுமைகளை நீங்களும் நானும் முன்பின் யோசிக்காத, பவுல் சொல்வதைப் போல நாம் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலான கிரியைகளை நம்முடைய வாழ்க்கையிலே செய்து இந்த புதிய ஆண்டு முழுவதுமாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வாதங்களால் நிரப்புவார். எனவே நம்முடைய வாழ்க்கையை நாம் புதிய வாழ்க்கையாக ஆக்குவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.